இன்று நாம் தியானிப்பது விவிலியத்தில் இயேசுவின் திரு இரத்தம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நமக்கு ஜெயமாக அமைகிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதாக உள்ளது. இயேசுவின் இரத்தம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை தருகிறது. இது எனது உடல், இது எனது உடன்படிக்கையின் இரத்தம் என்று இயேசு தனது இரத்தத்தை குறித்து கூறியுள்ளார். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம் என்றும் எடுத்துரைத்துள்ளார். இயேசுவின் இரத்தம் தூயது. பழி பாவமில்லாதவரை காட்டிக் கொடுத்து பாவம் செய்தேன் என்று யூதாஸ் கூறுவதிலிருந்து அறியலாம். இதனை மத்தேயு இருபத்தி ஏழு நான்கு எடுத்துரைக்கிறது. பாவத்துக்கு கழுவாயாக இயேசுவின் இரத்தம் உள்ளது. இரத்தம் சிந்தி மனிதருடைய பாவத்துக்கு கழுவாயாக்குமாறு இயேசுவை கடவுள் நியமித்தார். அவரிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவே அவ்வாறு செய்தார். கடவுள் கடந்த காலத்தில் மனிதர் செய்த பாவங்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார். இவ்வாறு மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் முறையை அவர் காட்டினார் என்று ரோமையர் மூன்று இருபத்தி ஐந்து கூறுகிறது. இயேசுவின் இரத்தம் நமக்கு மீட்பு பெறுவதற்கு வழிகாட்டுகிறது. இப்போது நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக்கி அவர் வழியாய் தண்டனையிலிருந்து தப்பி மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ என்று ரோமையர் ஐந்து ஒன்பது கூறுகிறது. இயேசுவின் இரத்தம் அமைதியை நிலைநாட்டக்கூடியது. சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார் என்று கொலோசையர் ஒன்று இருபது கூறுகிறது. இயேசுவின் இரத்தம் சிறந்த உடன்படிக்கைக்கு காப்புறுதியாக உள்ளது. ஏனைய தலைமை குருக்கள் செய்வது போல் முதலில் தம்முடைய பாவங்களுக்காகவும் பின்னர் மக்களுடைய பாவங்களுக்காகவும் இவர் நாள்தோறும் பலி செலுத்த தேவையில்லை. ஏனெனில் தம்மை தாமே பலியாக செலுத்தி இதை ஒரே ஒரு முறைக்குள் செய்து முடித்தார் என்று எபிரேயர் ஏழு இருபத்தி ஏழு கூறுகிறது. இயேசுவின் இரத்தம் அவரது சொந்த இரத்தமாக உள்ளது. அவர் பலியாக படைத்த இரத்தம் வெள்ளாட்டுக்கிடாய்கள், கன்று குட்டிகள் ஆகியவற்றின் இரத்தமல்ல, அவரது சொந்த இரத்தமே. அவர் ஒரே ஒரு முறை தூயகத்திற்குள் சென்று எக்காலத்திற்கும் என அதை படைத்து நமக்கு என்றுமுள்ள மீட்பை கிடைக்கும்படி செய்தார் என்று எபிரேயர் ஒன்பது பனிரெண்டு கூறுகிறது.
இயேசுவின் இரத்தம் நமது மனசான்றை தூய்மைப்படுத்துவது. எபிரேயர் ஒன்பது பதினான்கில் கிறிஸ்துவின் இரத்தம் வாழும் கடவுளுக்கு நாம் வழிபாடு செய்யுமாறு சாவுக்கு அழைத்து செல்லும் செயல்களிலிருந்து நம் மனசான்றை எத்துணை மிகுதியாக தூய்மைப்படுத்துகிறது. ஏனெனில் என்றுமுள்ள தூய ஆவியினால் தம்மை தாமே கடவுளுக்கு மாசற்ற பலியாக கொடுத்தவர் அவரே. இயேசுவின் இரத்தம் பாவ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடியது. திருச்சட்டத்தின்படி ஏறக்குறைய எல்லாமே இரத்தத்தினால் தூய்மைப்படுத்தப்படுகின்றன. இரத்தம் சிந்துதல் இன்றி பாவ மன்னிப்பு இல்லை என்று எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு கூறுகிறது. இயேசுவின் இரத்தம் புதிய வழியை காட்டுவது. எபிரேயர் பத்து பத்தொன்பதில் சகோதர சகோதரிகளே, இயேசுவின் உடலை கோவிலின் திருச்சீலைக்கு ஒப்பிடலாம். இத்திருச்சீலை வழியாக திருத்தூயகத்துக்குள் நுழைய நமக்கு துணிவு உண்டு. ஏனெனில் அவர் இரத்தம் சிந்தி நமக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளார். இதுவே வாழ்வுக்கு அழைத்து செல்லும் வழி. இயேசுவின் இரத்தத்தினால் தெளிக்கப்பட்டிருக்கிறீர்கள். எபிரேயர் பனிரெண்டு இருபத்தி நாலில் புதியதோர் உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையிலும் நிற்கிறீர்கள். ஆபேலின் இரத்தத்தை போலன்றி சிறந்த முறையில் குரல் எழுப்பும் இயேசுவின் இரத்தத்தினால் தெளிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இயேசுவின் இரத்தம் நம்மை தூய்மையாக்கும் தன்மையுடையது. எபிரேயர் பதிமூணு பனிரெண்டில் இயேசுவும் தம் சொந்த இரத்தத்தினால் மக்களை தூயவராக்க நகர வாயிலுக்குள் நகர வாயிலுக்கு வெளியே துன்புற்றார் என்று கூறப்படுகிறது. இயேசுவின் இரத்தம் குற்றங்களிலிருந்து மன்னிப்பை தருவதாக உள்ளது. கிறிஸ்து இரத்தம் சிந்தி தம் அருள் வளத்திற்கேற்ப நமக்கு மீட்பை அளித்துள்ளார். இம்மீட்பினால் குற்றங்களிலிருந்து நாம் மன்னிப்பு பெறுகிறோம். எபேசியர் ஒன்று ஏழு கூறுகிறது. இயேசுவின் இரத்தம் பகைமையை அகற்றி ஒற்றுமைக்கு வழிகோலுகிறது. எபேசியர் ரெண்டு பதிமூன்று பதினான்கில் ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். ஏனெனில் அவரே நமக்கு அமைதி அருள்பவர். அவரே இரண்டு இனத்தவரையும் பிரிந்து நின்ற பகைமை எனும் சுவரை தமது உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாய் தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார் என்று கூறப்பட்டுள்ளது.
இயேசுவின் இரத்தம் உயர் மதிப்புள்ள இரத்தமாக உள்ளது. ஒன்று பேதுரு ஒன்று பதினெட்டு முதல் பத்தொன்பது வரை உள்ள இறைவார்த்தைகளில், உங்கள் மீது மூதாதையரிடமிருந்து வழி வழியாய் வந்த வீணான நடத்தையினின்று உங்களை விடுவிக்க கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று உங்களுக்கு தெரியும். அது பொன்னும் வெள்ளியும் போன்று அழிவுக்குட்பட்டது அல்ல, மாறாக மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியை போன்ற கிறிஸ்துவின் உயர் மதிப்புள்ள இரத்தமாகும் என்று கூறப்பட்டுள்ளது. இயேசுவின் இரத்தம் பாவத்தினின்று தூய்மைப்படுத்தும். ஒன்று யோவான் ஒன்று ஏழில், ஒளியில் இருப்பது போல் நாம் ஒளியில் நடப்போமானால் ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போம். மேலும் அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும் என்று கூறப்பட்டுள்ளது. தூய்மையாக்குவதற்காக இரத்தம். திருவெளிப்பாடு ஏழு பதினான்கில், இவர்கள் கொடிய வேதனையிலிருந்து மீண்டவர்கள், தங்களின் தொங்கல் ஆடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் துவைத்து வெண்மையாக்கியவர்கள் என்று கூறப்படுகிறது. ஆட்டுக்குட்டியின் இரத்தம். திருவெளிப்பாடு பனிரெண்டு பதினொன்றில், ஆட்டுக்குட்டி சிந்திய இரத்தத்தாலும் தாங்கள் பகர்ந்த சான்றாலும் அவர்கள் அவனை வென்றார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. என்று நான் நம்பினால் அந்த இரத்தம் என்னை கழுவி தூய்மையாக்கும் புனித நிலைக்கு உயர்த்தும். இயேசு கிறிஸ்துவையும் அவர் சிந்திய இரத்தத்தையும் நம்பி நான் என் பாவத்தை விட்டுவிடுகிறேன், என் பாவத்தை கழுவி துடைத்தருளும் என்று ஜெபிப்பவர்களுக்கு மட்டும் பாவ மன்னிப்பும் பாவத்திலிருந்து விடுதலையும் கிடைக்கும். தமது சொந்த இரத்தத்தால் தமதாக்கிக் கொண்ட கடவுளின் திருச்சபையை மேய்ப்பதற்கு தூய ஆவியார் உங்களை கண்காணிப்பா கண்காணிப்பாளராக ஏற்படுத்தி உள்ளதால் உங்களையும் மந்தை முழுவதையும் கவனமுடன் காத்து கொள்ளுங்கள் என்று திருத்தூதர் பணிகள் இருபது இருபத்தி எட்டு என இறைவார்த்தையின் பொருளை முழுமையாக உணர்ந்து பிறரது ஆன்மீக வாழ்விற்கு உந்து சக்தியாக செயல்படுவோம். இதற்காக ஒவ்வொரு நாளும் இயேசுவின் திரு இருதயத்திலிருந்து வரும் திரு தண்ணீரே, திரு இரத்தமே, உம்மீது என் நம்பிக்கையை வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயத்திலிருந்து வரும் திரு தண்ணீரே, திரு இரத்தமே, உம்மீது என் நம்பிக்கையை வைக்கிறேன் என்று தொடர்ந்து ஜெபிப்போம். நன்றி.